வாஸ்து சின்னங்கள் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாஸ்து சின்னங்கள் அப்படிங்கிறது போல வரைபடங்கள். நம்ம நேராக கண் பார்க்க மூளை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன மனிதன் நினைக்கிறானோ அதை பிரதிபலிக்கக்கூடியது, பன்மடங்காக சக்தியை வந்து உயர்த்தக்கூடியது. அண்டவெளி, வெட்டவெளி ரகசியம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்னத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எதையுமே கேட்க தேவையில்லை. மைண்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன ஆசை இருக்கோ அதை பிக் பண்ணிக்கும். அதை சுழற்சி முறையில் சுற்ற விட்டு கேலக்சியில் அதை பாசிட்டிவ் ஆக்கிரும். ஒரு கண்ணாடி எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடியில் அதை ஒரு கண்ணாடியில் ஒட்டிடுங்க. அதுக்கு நடுவில் ஒரு கருப்பு கலரில் ஒரு ஒரு கையில் கருப்பு மை வச்சுருங்க. வீட்டில் எங்கே வைக்கணும், எந்த கார்னரில் வைக்கணும் அப்படிலாம் தேவையில்லை. நீங்கள் எந்த ரூமில் எப்படி வச்சாலும் சரி, இது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் இது ஒர்க் பண்ணும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய parigaram மிக முக்கியமானது. இது வாஸ்து சின்னங்கள் பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாஸ்து சின்னங்கள் அப்படிங்கிறது போல வரைபடங்கள். இந்த சின்னங்கள்ங்கிறது பார்த்திங்கன்னா இன்றைக்கி முத்திரைகளாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கும். கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்துலலாம் நிறைய சிற்பங்கள் இருக்கும். தேவையில்லாத சிற்பங்களாக எல்லாம் எதுவுமே இருக்காது. நம்ம நேராக கண் பார்க்க மூளை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. கை எழுத மூளை செய்யும்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே கனெக்டட் வித் பார்க்குறதுக்கும் எழுதுறதுக்கும். சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி தான் வாஸ்துக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் கேட்டால் ஈர்ப்பு. ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சிற்பம் இருக்கும், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அங்க அமைப்புகள் இருக்கும். இதை மனிதன் பார்த்துக்கிட்டே போகும்பொழுது அவனோட ஒவ்வொரு பாயிண்ட்டாக ஓப்பன் ஆகும் மூளையில். இந்த சூப்பர் டூப்பர் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வாஸ்து கோலம், swastik, நிறைய சின்னங்கள் இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா தனியாக பேசிட்டு போனால் அது பெரியா பேசலாம். நான் அதெல்லாம் தாண்டி அதெல்லாம் தாண்டி the best அப்படின்னு கேட்டால் swastik. இந்த ஸ்வஸ்திக்கை நம்ம வந்து படமாக டவுன்லோட் பண்ணி நம்ம வீட்டு வாசலில் வச்சாலும் சரி, இந்த ரூமில் எந்த ரூமில் வச்சாலும் சரி, இது வந்து அளவுகோலே கிடையாது ஸ்வஸ்திக்கு. ஏன்னா அது வந்து நான்கு கோள்களும் எட்டு திக்கை அப்சர்வ் பண்ணக்கூடிய சக்தி, பாசிட்டிவ் அல்ட்ரா வயலட்டை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். என்ன மனிதன் நினைக்கிறானோ அதை பிரதிபலிக்கக்கூடியது, பன்மடங்காக சக்தியை வந்து உயர்த்தக்கூடியது. இந்த ஸ்வஸ்திக்கு அழகாக ஃப்ரேம் பண்ணி வைக்கலாம், நீங்களாக வரையலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டவுன்லோட் பண்ணி ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம், என்ன சைஸில் வேணாலும் வச்சுக்கலாம். ஆனால் swastik அதான் பார்த்திங்கன்னா வியாபார ஸ்தலத்தில் பார்த்திங்கன்னா swastik போட்டு லாபம்னு கீழே எழுதுவாங்க. இந்த ஸ்வஸ்திக்கு கீழே நீங்கள் என்ன நினச்சாலும் அது நிறைவேறும். ஸோ அப்போ லாபம் எழுதினா லாபம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும்னு எழுதுனீங்கன்னா கல்யாணம் நடக்கும், வேலை கிடைக்கும்னா வேலை கிடைக்கும். ஸோ நம்மளோட எண்ணத்தை தான் அதில் உள்ளே சொருகிறோம். ஸோ இந்த வயா ஆஃப் மீடியம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த ஸ்வஸ்திக்குங்கிறது மகா ரகசியம், அண்டவெளி, வெட்டவெளி ரகசியம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்னத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஸ்வஸ்திக்கை நான் கரெக்டாக நம்ம ஒரு அடி ஒரு அடிக்கு போட்டு வச்சு ஒரு போர்டு மாதிரி வச்சு ஸ்வஸ்திக்கோட சின்னம் நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிங்கனாலே நீங்கள் எதையுமே கேட்க தேவையில்லை. மைண்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு என்ன ஆசை இருக்கோ அதை பிக் பண்ணிக்கும். அதை சுழற்சி முறையில் சுற்ற விட்டு கேலக்சியில் அதை பாசிட்டிவ் ஆக்கிரும். swastik சாதாரண விஷயமே கிடையாது. அது மிக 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 பவர்ஃபுல்லானது. இதை ஆண்டு அனுபவித்தவர்களுக்கு மட்டும்தான் புரியும். அதனால தான் ஸ்வஸ்திக்கை நீங்கள் வீட்டில் மாட்டுங்க. உங்களோட எண்ணம் வலுத்த வகையில் உங்களுடைய உடம்புலேயும் ஒரு வாஸ்து கோலம் இருக்கு இல்லையா, அதையும் உங்களுடைய பிரெயின் கனெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ நடிச்சு முடிச்சிடும். ஸ்வஸ்திக்கை நம்ம நேரில் பார்க்குறதுனால இது ஒன்று. வாஸ்துவை பற்றி சின்னங்கள் நிறைய விஷயங்கள் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த முக்கோணம், ஒரு கண்ணாடி எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடியில் வெள்ளை பேப்பரில் வந்து ஒரு முக்கோணம் கட் பண்ணிக்கோங்க. அதை ஒரு கண்ணாடியில் ஒட்டிடுங்க. அதுக்கு நடுவில் ஒரு கருப்பு கலரில் ஒரு ஒரு ரூபா கையில் கருப்பு மை வச்சுருங்க, ஒரு சைஸ். இது போதும். நீங்கள் வாசலில் மாட்டினாலே போதும். மிகப்பெரிய வாஸ்து கோலம், வாஸ்து சின்னம். கண்ணாடி ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கண்ணாடியில் முக்கோணம், அதை அந்த கண்ணாடிக்கு தகுந்த மாதிரி ஒரு முக்கோணம் வந்து ஒயிட் க சார்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு நடுவில் ஒரு கருப்பு புள்ளி, ஒரு ரூபா சைஸ் காப் சைஸில், அவ்வளோதான். இந்த தியானம் பண்ணணும்னு சொன்னீங்களே, கண்ணாடி தியானம் எப்படி நம்ம ஸ்வஸ்திக் பார்க்குறீங்களோ அதேமாதிரி இந்த கருப்பை உங்களுக்கு மூணு அடிக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் பார்த்துட்டு இது எனக்கு நடக்கணும், இது செய்யணும்னு நினச்சிங்கனாலும் இதுவும் பிரெயின் டு கனெக்டட் தான். ஸோ ரெண்டுமே எண்ணத்தை வலிமையாக்கும். வீட்டில் வச்சிங்கனாக்கா உங்களுடைய பவரை வந்து டபுள் மங்காக்கும். ஸோ வாஸ்து கோலம் நிவர்த்தி ஆகும். ரிஃப்ளெக்ஷன், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை வந்து நமக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கும். இந்த ஃபீல்டு செவன்ட்டி வாட்ஸ்னால் செவன்ட்டி வாட்ஸ், எயிட்டி வாட்ஸ்னால் எயிட்டி வாட்ஸ், ஹண்ட்ரட் வாட்ஸ்னால் ஹண்ட்ரட் வாட்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொருக்கு தகுந்த மாதிரி ஒரு ஈர்ப்பு இருக்கும் இல்லையா, அதை கொடுக்குறது தான் ஸ்வஸ்திக். அதுக்கப்புறம் பிரமிட், இந்த முக்கோணம், எலக்ட்ரான் புரோட்டான் நியூட்ரான்குள்ள ஒரு மிகப்பெரிய சுழற்சி கொண்டு வர்றது தான். கண்ணாடியில் மட்டும் நீங்கள் ஒட்டுறது மூலியமாக, அது மாற்றுறது மூலியமாக வாஸ்து நிவர்த்தியாகும், வாஸ்து கோலம் நிவர்த்தியாகும், ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்படி அற்புதம் பேராற்றல் கொடுக்குறது தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வாஸ்து சின்னங்கள், வாஸ்து முறைப்படி செய்கிறது. ஸோ நிறைய விஷயம் இருந்தாலும் இந்த ஸ்வஸ்திக், இந்த டைமண்ட் நான் சொன்னேன் இல்லையா, இந்த கண்ணாடியில் ஒட்டுற இது ரெண்டுமே போதுமான விஷயந்தான். எது பி the பெஸ்ட்டுன்னு நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் பயன்படும். சில சின்னங்கள் சில பேருக்கு செட் ஆகாது. இது இந்த ஸ்வஸ்திக் எல்லாத்துக்குமே செட் ஆகும். இந்த ஸ்வஸ்திக்கு கீழே நான் வந்து டாக்டர் ஆகணும், நான் இன்ஜினியர் ஆகணும். அது கடைக்கு நம்ம ஸ்வஸ்திக் போட்டு லாபம்னு எழுதுறாங்க, லாபம் கண்டிப்பாக வரும். ஏன்னா ஈர்க்கப்படும், மக்களை ஈர்க்கும் வசீகரம். சின்னங்கள் மிக மிக முக்கியம். இந்த ரெண்டுமே நம்ம பயன்படுத்தினாலே the best. So அதனால் வீட்டில் எங்கே வைக்கணும், எந்த கார்னரில் வைக்கணும் அப்படிலாம் தேவையில்லை. நீங்கள் எந்த ரூமில் எப்படி வச்சாலும் சரி, இது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணும். த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் இது ஒர்க் பண்ணும். யார் ஒருவன் மூளையை ஆள கற்றுக்கொள்கிறானோ அவன் தான் ஜெயிக்கிறான். ஜெயிச்சவன் அத்தனை பேருமே மூளையை ரூல் பண்ணவங்க, மூளையை ஆண்டவங்க. ஸோ இந்த பிரெயினை வந்து ரொம்ப எந்த அளவுக்கு வேணால் நம்ம கையாளணும், நம்ம ட்ரைவ் பண்ணணும். மூளை மூளை நம்மளை ட்ரைவ் பண்ணுச்சுன்னா எங்கேயோ கொண்டு போகும். ஸோ அப்போ அப்போ மூளைக்கு ஒரு கண்ட்ரோல் வேணும், ஒரு பவர் வேணும்ல. அது மிகப்பெரிய ஒரு ஜீனியஸை நம்ம வந்து கையாளணும்னா நம்ம எவ்வளோ ஜீனியஸாக இருக்கணும். அப்போ அந்த சக்தியை நமக்கு கொடுக்கறது தான் ஸ்வஸ்திக், இந்த டைமென்ஷன், இந்த எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டானோடைய இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டோட மிகப்பெரிய மகாசக்தி. ஸோ அதனால் இந்தமாதிரி சின்னங்கள் இந்த ரெண்டை வந்து அழகாக வச்சாலே போதும். இந்த ஸ்வஸ்திக் சின்னத்தை நம்ம காரில் ஒரு சின்னதாக போட்டு டேஷ்போர்டில் போட்டு வைங்களேன், உங்களுடைய மனசு ஃப்ரீயாக இருக்கும். கார் எந்த விதமான சச்சரவுகள் இல்லாமல் போயிட்டுருக்கும். ஸோ ஸ்வஸ்திக் மிகப்பெரிய ஒரு ம வசீகரம், மிகப்பெரிய சக்தி, மிகப்பெரிய பாதுகாப்பு. அதேமாதிரி டைமென்ஷன், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய சக்தியை கொடுக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.